என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக mutton soup தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மட்டன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு குக்கரில் எல்லா மட்டனையும் போட்டுக்கலாம். மட்டன் நல்லது உடம்புக்கு. சூப் வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதே குக்கரில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது தான், மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அண்ட் மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக வேண்டி. கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ், செம்மையாக ரெடி ஆகிடுச்சு சூப்பு. இப்போ நான் வேறு பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், அவ்வளோதான், நம்ம சூப்பு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக பெப்பரை தூவி, அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இந்த மாதிரி கொடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஜுரம், கோல்டு, இருமல் இருக்கவங்க இந்த சூப் வச்சு கொடுக்கலாம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.